உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கடுமையா நடுங்குது. போற இடம் எல்லாமே இந்த மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டுதான் இருக்குது. அங்க நாசமா போயிட்டு தான் சொன்னா வரைக்குள்ளேயும் நினைஞ்சாச்சு. என்ன கீழ இறங்கிட்டீங்க?
வீட்டை போய் படுக்கிற வேலையை பார்க்காம வயசான காலத்துல சும்மா
கணக்க பேற்ற வாழ்வாதாரமே பார்த்து கண்ணாடியெல்லாம் உடைஞ்சிட்டு இங்க கடுமையா இருக்குது இந்த இடத்துல. வார இடத்துல இவ்வளவு வெள்ளம் நிக்க மாட்டேன் எதிர்பார்க்கல. இல்ல வவுனியா போற பாதையை பேரங்கோவன் எப்படி இருக்குன்னு சொல்லி ரோட்டே மூழ்கி போயிருக்குது. இங்க கடும் வெள்ளம் கொண்டு வந்து ரோட்டை மூழ்கி இங்கே வேறங்க என்ன மாதிரி வரையின கொண்டு சொல்லி இங்க இதுக்காக தான் நான் போகணும். இந்த பாதையால போயிடலாம் நினைக்கிறேன். வேற பாதையால மாறி தான் எனக்கு போகணும். அங்க வேறங்க பைக் நிக்குது. பைக் எடுத்து வந்தாச்சு. இங்கே தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கணும் பாருங்க இந்த கடையில இருந்து. இப்போ கீழே ஏதாவது அரிசி மூட்டைகள் எல்லாம் இருந்திருந்தா எல்லாமே இல்லாம போயிருக்கும். அவ்வளோத்துக்கு கடும் வெள்ளம் வேற இருக்குது. போன முறை அந்த வெள்ளப்பெருக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளோத்துக்கு வெள்ளம் இல்லையா, இந்த முறை தானே கடும் வெள்ளம் வந்திருக்குதாம். இந்த நேற்று பெய்த மழைக்கா நேற்று பெய்த மழைக்கா அவ்வளோ வெள்ளம்? ஆ
தமிழ் ப்ரோ இது
ஓ தமிழ் ப்ரோ தான். இங்க இருக்க வாகனம் போகவே இல்லாதுங்க. ஏண்டா முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்குதாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ ஊருக்கு போய் கொண்டு இருக்கு, மற்ற பாதையில தான் போகணும் போல. வேற எங்க பாதை இருக்குது?
இதால போய் அப்படியே உள்ரோட்டெல்லாம் போகும்.
ஆ என்ன அப்ப முதல் போட்ட வெள்ளத்துக்கு இதை விட கூடவா
ஓ இல்ல, இதோட கொஞ்சம் வரும்.
குறைவா முதல் போட்ட வெள்ளத்துக்கு? இன்றைக்கு தானே எப்படி?
இதோட கூட
இங்க இங்க வேற எங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளம். முதல் மழை பெய்யலையா இங்கால அவ்வளோதுக்கு? அப்ப என்ன தேங்கி போய் நிக்குது?
இன்னைக்கு நைட் ஓவர் மெல்ல.
கடும் மழையா? நானும் நினைஞ்சு நினைஞ்சுதான் வந்தது. ஏன்னாப்பா இந்த கடைகளுக்குள்ள எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் தான். முழு கடைகளுமே கூடுதலாக பூட்டி தான் இருக்குது. ஒன்று ரெண்டு கடைகளை தவிர மற்ற கடையில பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி எடுத்து வெளியில இறைச்சி கொண்டு இருக்கணும். இந்த இந்த விதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது கிராமப்புறத்தை நோக்கி. நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
இங்கே இந்த பக்கம் பார்த்தா தெரியும் பாருங்க, இந்த கடைகள் எல்லாம் மூடித்தான் இருக்குது. அங்கால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு கிராமப்புறத்தை நோக்கி. நேற்று இரவு ஃபுல்லாக மழை தானாம். அதாவது ஒன்பது மணி பிடிச்ச மழை இப்போதான் விட்டுருக்குதா. அவ்வளோத்துக்கு மழை. இங்கே அங்கே மட்டும் தண்ணி தான் ஃபுல்லாக. அந்த கிராமம் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குதுங்கோ. இங்கே சந்தைக்குள்ளேயும் தண்ணி, எல்லா இடத்தையும் வெள்ளம் தான் நிற்குது. நம்ம எந்த இடம், இடத்தின் பேர் என்னடா? இடத்தின் பேர் என்ன? முறப்பத்தானே. முறப்பத்தானே. எனக்கு உள் ரோட்டால தான் போகணும். இதுக்கால போகவே சான்ஸே இல்லை. பெரிய வாகனங்கள் போகலாமா? இல்லை என்ன பெரிய வாகனங்கள் போகலாம். ஆ பஸ் மட்டும் போகும், மற்ற வாகனங்கள் சரி வராது. இதுக்கால போக எல்லாரும் தாட்டு கொண்டு தான் போகுதுங்க. அப்போ இந்த கடைக்கெல்லாம் தண்ணி தானே என்ன உள்ளுக்குள்ள? தண்ணி என்ன உள்ளுக்குள்ள? கதை முடிஞ்சு. ஆ இந்த கடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி சில பேர் ஆயத்தமாக அதுக்குள்ள தண்ணி போகாமல் அந்த இது போட்டிருக்கணும், மண் மூட்டை என்ன மண் மூட்டை போட்டிருக்கணும். மற்றபடி கடைகளுக்கெல்லாம் தண்ணி தான் பாருங்க. இங்கே இந்த கடையெல்லாம் தண்ணி தான். அதில் திறந்துருக்க வேறங்க, இந்த தண்ணி தான் நிற்கிது வேறுங்க கடைக்குள்ள. நனைஞ்சு ஓட்டு சாமான் இல்லாமல் அங்கே. நான் ஒரு இடத்தை மட்டும் பார்த்துட்டு உண்மைக்கும் வெள்ளம் அங்கே மட்டும்தான் வெள்ளம் வெள்ளம் நினச்சி கொண்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் வெள்ளமாக இருக்குதுங்க. இங்கே இங்கே வேறுங்க இப்படி தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ நான் மோட்டர் சைக்கிளுக்காக எடுத்துன்னு வந்தேன். நான் எடுத்துக்கொண்டு வரைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பைக்கு ஒரு அருவாசிக்கு மேலே தாண்டிட்டுது. அவ்வளோத்துக்கு கடும் வெள்ளம் ஓடிக்கொண்டு இருக்கு. கொண்டே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் இந்த பாதை இன்றைக்கு பாவிக்க முடியாத நிலையில இருக்குது. அதாவது திருகோணமலையில இருந்து நாங்கள் வவுனியா போகிறது பாதை. இந்த காலம் இங்கே குச்சிவலுக்கால தான் போகணும். எதுக்கால போகிறோன்றது ஏன் நான் ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த ஆட்டோக்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சரி, ஆக்கிற இழுத்து கொண்டு போகிற மாதிரி தான் வெள்ளம் நிற்கிது. செருப்போட எல்லாம் நடக்கல. அது நான் கொண்டு காட்டுறேன். டிராக்டர் வருது உங்களை. இதான் முதல் தரம் இப்படி போட்டிருக்கேன். அவங்க போன முறை வெள்ளப்பெருக்கு வரைக்கல பெருசா இல்லைண்ணே.
பெருசா இருக்கல நார்மலா. இது இந்த முறை ஒரு நாள் தான் தொடர்ந்து மழை.
ஆ தொடர் மழையால உள்ளாத்துக்கு வெள்ளமா இருக்கு. ஏன்டா ஆட்டோக்கள் எல்லாம் போக முடியாது. ஏன்டா கீழால தண்ணி போயிடும். அவ்வளோத்துக்கு கடும் வெள்ளமா இருக்குது. இப்போ கூடுதலான கடையிலெல்லாம் இதாக்கிட்டாங்களே என்ன, மூடிட்டாங்க என்ன.
எங்கேருந்து வந்தீங்க இப்ப?
நானா நான் மட்டக்களப்பிலேருந்து ஊருக்கு போய் கொண்டு இருக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ அண்ணா ஏற்கனவே
ஆ இதுக்கால போயில அது என்ன
தாண்டி எங்கால
அதால போல அதால இங்க
அந்த ரோட்டெல்லாம் ஃபுல்லா. ஆ மீந்தலையா
மீன் தலை போயிட்டு தான் போகணும். ம்
இந்த போல இதால
தம்பிள் அந்த
ஓ மீன் தலை போட்டு.
மத வச்சு போட்டு அப்படி
ஓ நீங்கள் தனி வாகனத்தில் வந்த தனி வாகனம் அப்படின்னா உங்களோட வாகனத்தை இதுக்கு அதை மதச்சு போட்டு போகும்.
ஆ ஓ மதவாச்சி கோட்டு வெள்ளம் அதுக்குள்ளே.
வெள்ளம் அங்கால பெருசா இல்லை, ஆனால் அங்கால முன்னுக்கு அங்கே தண்ணி எவ்வளோ தெரியும்.
ஆ என்ன தெரியல, இது கடும் வெள்ளமா இருக்குது.
குறை குறையுது பரவாயில்ல, குறையுதா கூடுதாண்டு தெரியா.
ஆ கூடுது கூடுது குறை. ஏன்டா அப்போது எங்கட படியாங்கள ஆட்டோவில் வந்தவங்க, இதுக்கால ஆட்டோ நார்மலா போகாது.
ஓ போ
ஆனா அப்போது போ அவங்க போயிருக்கிறாங்க. இப்ப கூட்டிட்டு நினைக்கிறேன் நான் தெரிஞ்சவங்க. இந்த வடியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வட்டா இங்க கிட்டத்தட்ட முக்காவாசி தாண்டு போய் தான் இருக்குது. காரண நிலைமையை பாருங்க. எதிர்பார்க்கல யாருமே. அதாவது அந்த மழையோட ஃபுல்லா முடிஞ்சுன்னு கொண்டு தான் நினைச்சு, ஆனா இவ்வளவுத்துக்கு கடும் வெள்ளம் வருமானு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல.
நடந்தாங்க நடந்தாங்க கடையில பத்து நீங்க நடந்தாக்கள் Tamil bros.
ஆ ஓ
அங்கால எல்லாம் ஃபுல்லா தண்ணி.
அங்க கிராமத்துக்கு எல்லாம் போயிட்டு தானே பவனியார்.
அதுல வந்து நீங்க இவ்வளவு மட்டும் தண்ணி
நான் அதால வேற இல்ல, பவனியார் ரோட்லயா என்ன நெஞ்சு மட்டத்துக்கு போவே இல்லை. அது என்ன பவனியார் ரோட்?
அந்த ரோட்ல
ஆ
பைக்ல போகல, பஸ்ல போகல.
பஸ்ஸில் நான் நினைச்சு அந்த அவ்வளோத்துக்கு இருந்தா தானே. ஆ நான் மட்டக்களப்புல இருந்து ஊருக்கு போய் கொண்டிருக்கேன்.
எங்க வந்தீங்க?
அப்ப வார இடத்துல இவ்வளோத்துக்கு வெள்ளம் நிக்க மாட்டேன் எதிர்பார்க்கல.
அப்படியே ஒரு தண்ணி ஓடிட்டு
இப்ப கூடிட்டேன் கொஞ்சம், இப்ப கூடிட்டேன்.
எல்லா குளங்களும் உடைச்சி எங்களை சின்ன சின்ன ஊர் குளங்கள்லாம் உடைச்சி பெரிய குளங்களும் தான் இருக்கு.
ஆ ஆ உங்க பாருங்க கடைக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி தான் ஃபுல்லா.
ரோட்டுக்கு தண்ணி வரக்க பத்தி இது இல்லை. என்ன கடை அங்கே காட்டும் கடையில
ஆனா கடைக்காரங்க தான் கூட கஷ்டப்படுவாங்க இந்த இடத்துல. என்ன
பின்னுக்கு ஊர் ஒன்று இருக்குது.
ஆ
ஊர்ல இருந்து சில சிங்கள மக்கள் எல்லாம்
இருக்கிறாங்க. என்ன
அவங்களோட வீடெல்லாம் தண்ணி ஃபுல்.
தண்ணி போயிட்டுது. அதுல ஒரு கொஞ்ச தூரத்துக்கு என்ன இழு இழுக்க துவங்கிட்டுது. இதுல அங்கேயோ அங்க கார் நின்றுட்டு அப்படியே.
ஓ அப்படியே குளம்
இது என்ன இதுக்கு பள்ளமா கிடக்கு?
இவனும் அப்படியே ஃபுல்லா மழை குளம்.
குளம் என்ன குளமெல்லாம் உடைச்சிட்டு போல என்ன?
அதுல இந்த அதை உடைக்கிற கட்டத்தெல்லாம் இருக்குது.
ஆ
இன்னொரு மழை பெய்யும்டா உடைச்சிருமா.
இன்னும் ஒரு மழை பெய்தா உடைச்சிடுமா. உங்க வேற அந்த வீடெல்லாம் மூழ்கிட்டு வேறங்க. இதுல வீடெல்லாம் மூழ்கி போய் தான் இருக்குது. இந்த பபர் கலண்டுட்டுது பபர். அங்க வேறங்க காருண்ட பபர் கலண்டு இழுத்து கொண்டு தான் போதுங்களே. இழுக்குது என்ன? இதுக்கெல்லாம் இழுக்குது என்ன? கடுமையா இழுக்குது இந்த இடத்துல. ஆ பார்க்கவே பயமா இருக்குது. பைக்லாம் வந்து அதில் சோப்பு கலர்ல ஒன்று பெட்ரோல் செட் அடியில் விட்டுட்டு வந்தேன்.
எங்க பைக்
இதுக்கால என்னென்னு வந்தனாண்டே தெரியா, இப்போ கூடிட்டுது தண்ணி.
தண்ணி கூடிட்டு எங்க எஞ்சால போறதுக்கா? இங்கால போகல.
இல்லை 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 இல்லை, நான் இதுக்கால வந்துட்டேன்.
ஆ வந்து இல்லை, இங்கால போகல. நீங்க நீங்க போறேன்டா இதால அவன் போகணும்.
எனி போகல.
இதால ஒரு ரோட் ஒன்று இருக்குது, அப்படியே போனா ஓடியா.
ஆ இப்போ கூடிட்டு தண்ணி, இப்போ கொஞ்சத்துல கூடிட்டுது டக்குண்டு. கண்ணாடியெல்லாம் உடஞ்சிட்டு இங்க தண்ணி போய் உடைஞ்சிருக்கு. என்ன சில கடைகள் உயரமே கட்டினதுல தப்பிச்சாச்சு. கூடுதலான கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா மூழ் மூழ்கி தான் கிடக்குங்க. இந்த சிங்கர் கம்பெனி எல்லாம் உள்ளுக்க தண்ணி போயிட்டுது.
இங்கான ரோட் அது பெரிய மரம் அங்கே ரோடு
ஆ அங்காயா பைக் அதில் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன் நான்.
பைக்கியா ஜெயில விட்டு வந்துருக்கீங்க.
பைக் பைக் ஆ பைக் அந்த ஒரு இதில் இதெல்லாம் விட்டேன் ஒரு கடைக்கு முன்னால.
எதுக்கெல்லாம் போனா பூமிக்கு அங்கே பிறப்பு அந்த
இப்போ எல்லாட்ட வீடுகளுக்கும் தண்ணி தானே என்ன கூடுதல?
இங்க இருக்க எல்லா கடைகளுக்கும் தானே.
கடைகளில் தண்ணி, வீடுகளுக்கு தண்ணி. இதுக்கு ஏதாவது கிராமம் இருக்கா?
ஆ
இதுக்கு ஏதாவது கிராமம் இருக்கா?
ஃபங்க்ஷன்
ஆ பன்சல போகிற வாதை. இங்க எல்லா மக்களுமே வாழ என்ன எல்லாருமே இருக்கணும் என்ன?
உண்மையினமும் இருக்கு.
ஆ மும்மினமும் இருக்குது இங்க. ஜூம் பண்றதுக்கே விட்டா ஒரு பக்கம் இதாயிட்டுது.
என்ன மேடம்
இது முன் கொழு கொழுவுற கிளாஸ் உடைஞ்சிச்சு.
கிளாஸ்
இது ஆக கட்ட கடையா கிடக்கு. இதுக்குள்ள இன்னும் தண்ணி போகும் அங்க.
எங்களை ஆடைய பார்த்தா நீந்தி விளையாடலாம்.
அந்த கடை ஆக சின்ன கடை. ஆ
உள்ளுக்கு தண்ணி இருக்குது அதுக்கு
அது கட்டுப்படுத்தி வச்சிருக்கணுமே என்ன?
ஓ
அந்த ஓடு இல்லாட்டி இப்போ ஃபுல்லா போயிருக்குமே. நான் ஆ அள்ளி எடுத்தவையா தண்ணி இல்லாட்டி?
உள்ளுக்கு தண்ணி உள்ளுக்கு இறங்குதான். ஓ ஃபுல்லாக இறங்கிருக்கான். இல்லை இதுக்கு மேலே போய்
ஆ இப்போ இரவு தெரிஞ்சிருக்காதானே இவ்வளோத்துக்கு வெள்ளம் வர மாட்டே.
ஓ
அள்ளி அள்ளி.
கூட முடியாது. இனி எல்லாரும் வீட்டுகளுக்கு போனதானே கடைகளை மூடிட்டு.
ஆ ஆ
அதனால காலையில வந்து தான் எல்லாரும் நிலைமையை பார்த்தோம்.
இந்த உள்ளுக்கு இருக்கிற தண்ணி மட்டும் குறைவா இருக்கு, ரோட்ல கூட வேற இருக்குது. நான் நினைக்கிறேன் முதல்ல தண்ணி அதுக்கேற்ற மாதிரி இதாக்கிட்டோம் போல. ஆ முழங்கு இல்லையாடா அப்ப? ஆ ஏதோ வாய்க்கிறாங்க விலங்கு இல்லை, சிங்களத்துல ஏதோ வைக்கிறாங்க விளங்குது இல்லை.
அவங்க சிங்கள போதாங்க, அவங்க சிங்கள போயிட்டாங்க.
ஆ
தண்ணி போகாம இருக்கு, தண்ணி போகாம இருக்கு.
ஆ தண்ணி போகாம அந்த பேக் போட்டிருக்கு, மண் மூட்டை போட்டிருக்கு, தண்ணி போகாம. இது முதல்ல இரவே செய்துட்டாங்க போல. என்ன இரவே நைட்டே செய்துட்டாங்களா?
ஓ, இது நைட்டு இல்லடா, நைட் வந்து டாக்டர்.
நைட் ஆகல் வந்துட்டாங்களா?
நைட் வரும்.
சில பேர் பாதுகாப்பா செய்துட்டாங்க, சில பேர் அந்த பலசரக்கு கடையெல்லாம் கடும் ஆபத்து தானே என்ன.
ம், எல்லாம் ஃபுல்லா எல்லாம் எடுத்துட்டாங்க இவ்விடத்துல.
ஆ
ஃபுல்லா சில்லறை கடையில வந்து
நான் அதை அந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு அதுல மட்டும்தான் வெள்ளம் வரைக்கும். இங்கே சும்மா நோமலா இருக்க மட்டும் பார்த்தா அது ஃபுல்லா வெள்ளமா தான் இருக்கு, மூழ்கி மூழ்கி போயிருக்குது.
என்ன எங்க உள்ள அது தெரியுறீங்க? சாமான் எழுதுறீங்களா?
என்ன புள்ள உள்ளு போனிச்சா?
இன்றைக்கு ட்ரோனில் ஃபுட்டேஜ் வேற போல இன்றைக்கு. விழுந்தாச்சு.
சரி பிஞ்சுடா.
சும்மா போனை படிங்க அப்படி.
தாங்க.
என்ன காட்டுங்க, வெள்ளத்துக்கு ஒன்றும் தெரியுது இல்ல.
ஆத்தல் எடுக்காது.
ட்ரோன் விட்டாச்சு போல.
எங்கடா?
ஃபுட்டேஜ் பார்ப்போம் போல. ஆ ஆ பாப்போம், அடுத்து முடியட்டும்.
இப்ப தானே
இது மற்ற அதாவது கடைக்குள்ள இந்த மண் மூட்டை வைக்கிறதுக்காண்டி மண் மூட்டை எல்லாம் கொண்டு இறக்கினோம். என்னத்துக்காண்டி சொன்னா அந்த கடைகள் எல்லாம் அந்த தண்ணி போகாம தடுக்கிறதுக்காண்டி. இதுல ட்ரோன் ஃபுட்டேஜ்.
போங்களேன். ஏய் யாருன்னு தெரியுமா? Tamil bro, Tamil bro நடந்த ஆத்தல் சீன் நடந்தங்களே அப்பா. ஓ ஓ யாழ்ப்பாணம். இப்ப நடந்து போறதுக்கு தண்ணியில இருந்து
தண்ணிங்க நீந்துறதுக்கு
நடக்கலாம், நீ தான் போகணும்.
ஊருக்கு போறோம். ஊருக்கு யாழ்ப்பாணம் போறோம், யாழ்ப்பாணம்.
இது முடிஞ்சா
ஆ அது போன புயலோட முடிஞ்சு.
நீங்க எங்க வந்து மாட்டினீங்க?
இப்ப நான் இந்த பைக்கு திருத்த கொடுத்தா இப்ப எடுக்க வந்தேன். நான் எடுக்க வந்து இதுக்குள்ள அப்படி பைக் அங்க கொண்டு விட்டாச்சு.
நம்ம போமா.
ஆ சரி, ஓகே, போயிட்டு வாங்க. அப்ப இந்த சட்டம் எல்லாம் எடுத்தாச்சா? இப்ப கிளீன் ஸ்ரீலங்கா சட்டம் இல்ல. பைக்ல போய்க்க சந்தை பார்த்தேன் நான். சந்தைக்கெல்லாம் தண்ணி தான் இருந்துச்சு.
ம் அதெல்லாம் ஃபுல்லாக தான்.
இந்த இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நீரோட்டம் கூடுதலா இருக்கு இந்த இடத்துல. என்னை இதை பார்த்துட்டு இப்படி வெள்ளம் வரும்னு சொல்லி என்னை உயர்த்தி காட்டி வேணும் கடையை. இந்தா இந்த இடத்துல கடுமை அழுத்து கொண்டு போகுது வேறங்கோ. இதா சந்தை பஸ் ஸ்டாண்ட். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ்ஸே நிக்கிற அளவுக்கு இடம் இல்லை, அவ்வளவு தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. இதுல அப்போதே காட்டியிருப்பேன், தண்ணி எடுத்து இறைச்சி கொண்டிருக்கிறேன். தண்ணி பார்மசிக்கெல்லாம் தண்ணி தான் பாருங்க. அங்க
இதுதான் மார்க்கெட்.
எது இதான் மார்க்கெட். இந்த ஊர்களுக்கெல்லாம் தண்ணி தானே என்ன? ஆ மார்க்கெட்டுக்குள்ள போயல அவ்வளோ அப்படி தண்ணி ஆகுதா மார்க்கெட். ஆ
மச்சி எப்படி
கணக்க பேற்ற வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு சரி. ஏன்டா கூடுதலான கடைகள் பூட்டு, மற்றது வீடுகளுக்கும் தண்ணி போயிடுது.
ரெண்டு காலை வச்சு முடிக்கீங்க.
யார்ட்ட கடை இது? உங்களோடையா?
ஆ சரி, அது நடந்தா எங்க நடந்தா தண்ணி.
உங்களோடையா? ஆ ஆ ஆனா ஓடுறதுக்கு இடம் இருக்கு அந்த தண்ணி.
ம்
ஏன்னா வத்திருமா வல்லண்ணா.
மழை பெய்யாம
ஆ ம்
ஒரு நாள் மட்டும்
மச்சான்
என்ன வத்து என்னதான் வத்தினாலும் இனி அந்த சில அந்த தண்ணி கடையிலுக்குள்ள தான் போன தண்ணி சில சாமான்கள், அந்த அரிசி அந்த பருப்பு அந்த மாதிரி பொருட்கள்
என்னதான் உலாத்துவீங்களோ? சரி
அரிசி எல்லாம் எல்லாம் போயிடும்.
எல்லாம் போயிடும்.
ஃப்ரிட்ஜு
ஃப்ரிட்ஜுகள் போலதான் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் கீழே தானே இருக்கிறது.
மாபு வீட்டை போய் படுக்க வேலையை பார்க்காம வயசான காலத்துல சும்மா அலைஞ்சு திரியுறீங்க.
வீட்டை போய் படுத்த இங்க படுக்கலாதா?
இங்க படுக்க போறீங்க. வயசான காலத்துல தண்ணி அடி பட்டு ஜாதி திரியுது.
என்ன பேர் தானே நீங்க பேர் மறந்துட்டேன்.
கொரோப்பதான்
மொர
கொரோப்ப தானே,
கொரோ
கொரக்கப்பத்தானே கொரப்பத்தானே.
கொரோப்ப தான். ம்
இல்லை நடந்து வரலையே, இல்லை இந்தால வரலையே.
ஆ நான் இதுக்கு வரையிலையே, நான் அங்கால போயிட்டேன். எதுக்கால போனான் எதுக்கால போனான்னு சொன்னா நாவலடி போய் புலனர் போய் இப்போ இந்த திருவண்ணாமலையிலேருந்து அங்கே போனான்.
எல்லாம் பாருங்க.
மாங்குளம் இங்கே போனான்.
ஆமா ஆமா.
அது வந்தாங்கடா.
ஆ அந்த கடை என்ன ரோட்ல நாக தண்ணியா இருக்குது. சில சில இடங்கள் ஓகேயா இருக்குது, பிரச்சனை இல்லை.
பின்னே போன வீடுகள் இந்தியாவில் வீடு
ஆ வீடா? ஆ அங்கால் பக்கம் வீடு என்ன?
தண்ணி
வீட்டுக்கெல்லாம் தண்ணி தான். இங்க பாருங்க இங்க.
வந்து இவரை தெரியுமான்னு கேட்டது. உங்களை தெரியுமா? போன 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 இருந்து காட்டி கேட்டு
இருக்கியா தண்ணி வந்ததால இஞ்சால வந்து இருக்காங்க.
ஆ தண்ணி வந்தாலே இங்க வந்துருக்குறாங்க என்ன?
பின்னுக்கு கொஞ்சம் கூட்டி போய் காட்டுறேன் தெரியாது.
என்ன போய்
அந்த வீடெல்லாம் அவங்களோட வீடு தானா? தண்ணி வந்து ஆ
இதுதான்.
ஓ
தண்ணியை பிடிக்காம
ஆ என்ன என்ன கீழே இறங்கிட்டீங்க? நான் இங்க ஒரு பக்கம் வரையில அந்த வீ இது என்ன இப்படி போகுது?
அதான் அங்கே வீடெல்லாம் அப்படியே வந்தீங்கன்னா பார்க்க வீடெல்லாம் அவங்கள பிடிக்கட்டுமா, அவங்க வீட்டை தண்ணியை பிடிச்சி என்ன செய்யணுமா செய்த வீட்டை பிடி அவங்களோட பிடிச்சி நிறைய செல்லட்டுமா அரசாங்கம்.
என்ன சொன்னாங்க அவங்க? ஆ இது என்ன இப்படி தண்ணியா கிடக்கு?
போகல வரவும் எல்லாம் இருந்தாலும் அவ்வளோக்கு தண்ணி நிற்குது.
அவன் அப்படியே மீன் ஒன்று பிடிச்சாரு இல்லைங்க.
மீன் பிடிக்கலாம் போல.
ஏய் அப்படியே மீன் ஒன்று பிடிச்சாங்க.
டம்மா அடிச்சு போறேன் எங்கிட்டு.
இது பக்க சிக்க வேண்டி இல்லையா? எங்க போறீங்க? கவனம் உங்களை பாதுகாக்க எங்களுக்கு இயலாது.
உங்களுக்கு இதுல பழக்கமானதுல தெரியும் என்ன இவ்வளவு ஆழம் வேண்டேன்.
தேர்தல் முடிச்ச கல்யாணம் முடிச்ச நீங்க
நான்டா கொண்டு போய் காலை வச்சிரு.
இது ஆழம் இல்லை, ரோ இது ரோட்டு.
ரோட்டா?
ஓ ரோட்ல இவ்வளோ தண்ணி போகுது.
ரோட்டு இது வாகனம் ரோட் குளம் இல்லை எல்லாம்
இது குளம் இல்லை, இது மேடம் இதெல்லாம் தண்ணி.
அடக்கடவுளை, ரோட்டு இது.
இந்த அந்த வீட்டு வழி போன ரோட்டு
நஜீஸில் ஓடு தண்ணி நஜீஸ் ஒன்றும் கிடையாது. இல்லை இந்த வீட்டெல்லாம் கழுவப்பட்டு தான் போகும். நல்ல ஆற்றுல வாசமெல்லாம் வெளியே விளங்க இல்லையா?
வீட்டு நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த வீட்டு நிலைமைய
வீடாது ஹோட்டல்,
ஹோட்டல்
ஹோட்டலா?
கிளாஸ் ஹோட்டல். வெள்ளக்காரன் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா ஹோட்டலில்?
இப்ப நிக்கிறாங்களா இப்ப?
ஓ முந்நூறு நாலு பேருக்கு மேலே நிற்காங்க.
ஆ வழிக்கிட அப்புறம் ஊருக்கு போகணும் நானும். இந்த பாருங்க ஃப்ரிட்ஜ் எல்லாமே நினைஞ்சிட்டு சோபா செட்டுகள் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தூக்கி கொண்டு வரைக்கணும், தூக்கி கொண்டு வைக்க போயிடணும். இங்க இந்த கேஸ் எல்லாம் மிதக்குதுங்க. இஞ்சி பாருங்க எல்லாமே மிதக்குது.
மேலே போனேன், நான் மறந்தேன். அது எங்கே இதில் அடிபட்டு இப்படி போய்.
உங்க திருப்பி மழை வர போது போல அடிக்குது மழை தண்ணி. திருப்பி மழை வர போது போல தூறல் வந்து ஒன்று இருக்குது. ஒரு நாள் மழையால பார்த்தீங்களா என்ன நிலைமைன்னு சொல்லி. ஒன்று ரெண்டு கடைகள் மட்டும் திறந்து வச்சிருக்கேன் பாருங்க. இன்றைக்கு போன மாதிரி தான் திருப்பி மழை வந்துடுது. வந்த வெள்ளமே வந்து எல்லாத்துக்கும் திருப்பி மழை வந்துட்டு ஜோதிச்சு பாருங்க இங்க இருக்கிற மக்கள் நிலைய. ஒன்றும் செய்யலாத கட்டம். மலைகள் அப்படியே நினைஞ்சு நினைஞ்சு போறேன். அப்படி இந்த இடத்த வீடியோ எடுப்போம்னு வந்தேன் நான். அப்படியே திரும்பி வந்தேன் நான். வந்த இடத்துல அப்படியே மலைக்கு நினைஞ்சாச்சு. அப்படியே போயிருக்கலாம் தான். பைக் விட்ட இடத்துல என்ன மாதிரி பைக் நிற்குதோ தெரியாது. ஏதோ ஒரு இதில் விட்டுட்டு வந்துட்டேன் பைக்கை. எங்க விட்டேன்னே மறந்துட்டேன் எனக்கு. நமக்கு பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துல விட்டேன் நான். மழை வந்து வந்து நிற்குது. இப்போ நினைஞ்சிட்டேன் திருப்பி. விடிய காலமே பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்புல இருந்து வந்தது. வரைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா வரைக்குள்ளேயும் நினைஞ்சாச்சு. வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு மணி வலிக்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு தொடர் மழை தான். அந்த மழைக்கு கடுமையா நினைஞ்சாச்சு. தண்ணி என்ன மாதிரி அடிச்சு அடிச்சு போகுதுன்னு பாருங்க. கொஞ்சம் அந்த வாகனங்கள் போய் வர வர இப்படி தண்ணி தள்ளி தள்ளி போகுது. நான் இப்போ அந்த ரெயின் கோட் கேட்டு நானேட்டு அவர் சொன்னார் கடையில, தம்பி இப்போ ரெயின் கோட் எடுக்க இல்லாத எல்லாமே நாசமா போயிட்டு தான் மழைக்கு நினைச்சு. அந்த இதெல்லாம் எப்படி தண்ணி ஓடுதுண்டு வேற இந்த இடத்தால. அப்போது என் பிறகு காட்டியிருப்பேன். இந்த இந்த இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஓட வச்சு அப்படியே மறைச்சிருக்கு வேற ஓட்டால. இந்த இடம் தான் பாத்தீங்கன்னு சொன்னா கடுமையா அழுக்குது. இதுக்கால தான் இப்போ பைக்கு கொண்டு வர கடுமையா கஷ்டப்பட்டான். இப்போ அப்போது இருந்ததை விட, அதாவது பைக் கொண்டுறதுக்கு இருந்ததை விட கடுமையா அழுக்குதுங்க தண்ணி. இந்த வேறங்க இந்த வாகனத்துல போறவர் யோசிக்கிறார், போவோமோ விடுவோமோ யோசிக்கிறார். எப்படியும் கீழே அந்த பபர்கள்லாம் மட்டும்தான், ஒன்றும் செய்யல. அது ஆ எப்படி இருக்கீங்க?
உங்களோட யூடியூப் சேனல் Tamil bro தானே?
ஓ Tamil bro தான்.
உங்களோட
இல்லை வந்தது போயிடலாம் நினைக்கிறேன். அப்படி நான் அங்கே யாழ்ப்பாணம் போகும்.
எங்கேயா போகிறீங்க? யாழ்ப்பாணம் போகிறீங்க?
இதுக்கால எங்கேயோ இதுக்கால போகலாமா மீன்தலை பக்கத்தால் அன்றாபுரம். இப்படியான பெரிய வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளா போயிடும்.
மேலே போகணும், அங்கே போயிட்டு தான் போகணும்.
ஆ அன்றாபுரத்தாலையா மற்ற வாச்சி போயிடாதா?
ஓ, அங்கே மத வச்சு போயிட்டு போகல மழை.
அது தண்ணியா? அதுக்குள்ள
ஓ, அதில் யாழ்ப்பாணம் ரோட்டில் இருந்தால் கொஞ்சம் இருக்கும் தண்ணி.
தண்ணி இருக்கும் என்ன? அந்த ரோட்டு போகவே இல்லாதான் என்ன?
ஓ, வவுனியா ரோட் வவுனியா ரோட் போகல போகல.
வவுனியா ரோடு போயிடலாம் என்ன? அது இதுக்கு நெஞ்சு மட்டத்துக்கு தானே நிற்குதா?
ஓ
ஃபோன்லேயும் சார்ஜில் போய் சேருவோம் எப்படியோ.
ம் சரி, ஓகே.
ஓகே என்ன, சரி சந்தோஷம். ரெண்டு ஃபோனும் ஆஃப் ஆ ஆஃப் ஆகிற எல்லாம் இருக்குது. பாருங்க, போகிற இடம் எல்லாமே இந்த மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அங்கால சின்னாக்கள் எல்லாம் நின்று அதில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளையாடி கொண்டிருக்கணும். இந்த என்ன மாதிரி தண்ணி ஓடுதுண்டு பாருங்க. என்னென்றான் யாழ்ப்பாணம் போய் சீர போன தெரியல. இப்போ மழை விட்டு இருக்குது. மழை விட்ட டைம்ல நான் அப்படியே ஃபோன் எடுத்து காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அந்த இடத்துல வேறங்க கார் போகுது. நடு ரோட்லாம் பைக்கை விட்டுட்டு நிற்கிறேன். இங்கே நடு ரோட்லாம் மூணு சைக்கிள் நிற்கிது. அந்த அண்ணன் கேட்டுட்டு போறாரு. அந்த பாதையால வந்தவரா அந்த பாதை ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு தான் வேணும்னு சொன்னா அந்த பாதை அதால தான் போயிருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போண்டி இருக்குதுங்கோ. ஃபுல்லாக நினைஞ்சிட்டேன், என்ன நிலைமைனே சொல்ல முடியாதான் இருக்குது. அதில் ஒரு அப்போ அந்த வாகனம் உண்டு, அதில் அதுக்கால போக வேண்டிய வாகனம் இப்போ இதுக்கால வருகுது. அப்போ பார்த்து கொண்டு இருந்தாங்க அந்த வாகனத்தை. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக நடுங்குது. இப்படி என்னன்னு சொல்றதுன்னு தெரியாது, அவ்வளோத்து நடுங்குது. அதெல்லாம் பைக் விட்டு இருக்கிறேன். இப்போ என்னண்டா மழை பெய்து கொண்டே இருக்குது, நீ போயிடல. அதை எனக்கு தெரிஞ்சு எனக்கு போனால் கடும் காய்ச்சல் வந்துவிடும். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்படியே வவுனியாலே தங்க போகிறேன். என்னோட வந்த பொடியாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பிறந்த நடிக்கு போயிட்டாங்க. அவங்கள ஆட்டோவில் முன்னுக்கே வலிக்கிட்டாங்க, நான் பிந்தி தான் வலிக்கிட்டேன். இப்படி மழை வந்து குழப்பமான்னு நான் எதிர்பார்க்கல.